அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரிகளே, அதாவது எங்கள் அனைவருக்கும் தெரியும், எங்களுடைய நாட்டில் 2024 11 14ஆம் தேதி 10வது பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்ற தினம்தான் 2024 11 14ஆம் தேதி. அதற்கு பின்னால் நாங்கள் எல்லோரும் அவரவர் சார்ந்த கட்சி, அவரவர் சார்ந்த பாராளுமன்ற வேட்பாளர்களை ஆசையோடு வெல்வாரா அல்லது வெல்ல மாட்டாரா, என்ன நடைபெறும் என்ற ஆவலோடும் பயத்தோடும் நாங்கள் ஏதோ ஒரு முடிவை எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். அன்புக்குரியவர்களே, நாம் எல்லோரும் நினைத்ததை விடவும் வித்தியாசமான ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. 2020ஆம் ஆண்டு பாராளுமன்றத்தில் வெறும் மூன்றே மூன்று உறுப்பினர்கள், தேசிய மக்கள் சக்தி சார்பாக மூன்றே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள். அவர்கள் யார்? அவர்கள்தான் தற்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களும், எக்ஸலன்சி அனுரகுமார திசாநாயக் அவர்களும், அதே போன்று கம்பஹா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய விஜித ஹேரத் அவர்களும், ரெண்டே ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது எலெக்டட் மெம்பர்ஸ் ரெண்டு. அந்த ரெண்டு பேரின் மூலமாக கிடைத்த ஒரு தேசிய பட்டியல் ஹரிணி அமரசூரிய பிரதமராக இருந்தவர். அன்புக்குரியவர்களே, இந்த மூன்றே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் 2020ஆம் ஆண்டு அந்த பாராளுமன்றத்தில் அங்கம் வகித்தார்கள். ஆனால் அதிகமான காலம் எடுக்கவும் இல்லை, அதிகமான வருடம் போகவும் இல்லை, 3 வீதமான வாக்களை பெற்றவர்கள். 2024ஆம் ஆண்டு தேர்தலில் அமோக வெற்றியை பெற்றிருக்கின்றார்கள். அதாவது 11ஆம் மாதம் 14ஆம் தேதி நடைபெற்ற தேர்தலில் அமோக வெற்றியை பெற்றிருக்கின்றார்கள். அவர்களே நினைத்து பார்க்காத வெற்றி. அதாவது அந்த கட்சியின் செயலாளர் அவர்கள் சொல்லும் பொழுது, நாங்கள் மூன்றில் ரெண்டை எதிர்பார்க்கவில்லை, அப்படியான ஒரு ஜனவரம, அப்படியான ஒரு மக்கள் சக்தியை மக்கள் கொடுத்திருக்கின்றார்கள், மக்கள் ஆணை அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள், மக்கள் அவர்களை நம்பி அவர்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். ஆனாலும் இந்த தேர்தலில் வாக்களிப்பு வீதம் 2024ஆம் ஆண்டு தேர்தலில் வாக்களிப்பு வீதம் மிக மிக குறைவு. அதாவது ஒவ்வொரு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் 60%, 65%, 62%, 60க்கு 62க்கு கீழே தான். ஒரு சில மாவட்டத்தில் தான் 60ஐ விடவும் அதிகம் என்று சொல்லலாம். அதாவது இந்த MPP தேசிய மக்கள் சக்தி இந்த கட்சியினர் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை விடவும் அதிகமான உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார்கள். அதாவது நாடளாவிய ரீதியில் தேர்தலில் போட்டியிட்ட, அதாவது எலெக்டட் மெம்பர்ஸ் 141, எலெக்டட் மெம்பர்ஸ் அகில இலங்கை ரீதியில் 141, 141යි. அதே போன்று அவர்களுக்கு அந்த அவர்கள் எடுத்த வாக்குகளுக்கு ஏற்ப 18 தேசிய பட்டியல், selected members, elected members, selected members. Elected members 141, 141, selected members 18, 18, total 159 members MPP. அதாவது 159 உறுப்பினர்களை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். எங்களுக்கு தெரியும், எங்களுடைய எக்ஸலன்சி பிரசிடென்ட் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் அடிக்கடி பேசக்கூடிய விடயம்தான் දිනනවා නම් දිනන්න ඕනයි ලොවක් නැති වෙන්න කියලා. හැම වෙලාවම කියනවා. ඒ කතාව ඇත්ත වෙලා තියෙන බව අපිට දන්නවා. 141 elected members. Really it's not a easy victory. அதாவது இது உண்மையிலே ஒரு லேசான ஒரு வெற்றி அல்ல. இதற்கு முன்னாலும் எத்தனையோ பெரும் பெரும் கட்சிகள் தேர்தலில் போட்டியிட்டு இப்படியான ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. மூன்றில் ரெண்டு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. எங்களுக்கு தெரியும், இதற்கு முன்னால் இருந்த கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் 20க்கு 20 சட்டத்தை அமுல்படுத்துவதற்காக வேண்டி எவ்வளவு கஷ்டப்பட்டார். அடுத்த கட்சிகளிலிருந்து மக்களை, இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுத்தான் அதை அமுல்படுத்தினார். ஆனால் இவர்களுக்கு ஏதாவது ஒரு சட்டத்தை, ஒரு லோவை அமுல்படுத்த வேண்டும் என்றிருந்தால் அடுத்த கட்சிகளுடைய சப்போர்ட் அதிகமாக தேவைப்படாது. ஏன்? மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை, மூன்றில் ரெண்டை விடவும் பெரும்பான்மை பெற்றிருக்கின்றார்கள். அதாவது அகில இலங்கை மட்டத்தை எடுத்துக்கொண்ட 22 தேர்தல் மாவட்டங்கள், இந்த 22 தேர்தல் மாவட்டங்களில் அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர ஏனைய மாவட்டங்களில் தேசிய மக்கள் சக்திக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். I warmly wish you who selected for the new parliament under the new president. அதாவது கிட்டத்தட்ட இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும்.
இந்த ஜனாதிபதியின் மூலமாக, இந்த ஜனாதிபதி இல்லாமல் வேறொருவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்தால் இந்த 63 முகங்களும் ஒரு நாளும் தேர்தலிலிருந்து பின்வாங்கியிருக்க மாட்டார்கள். எவ்வளவு பழமை வாய்ந்த 30 வருடம், 40 வருடம், 35 வருடம் இருந்த, அதாவது மூன்று ஜனாதிபதிகள் கூட, ஜனாதிபதியாக இருந்தவர்கள் கூட, நாட்டுடைய தலைவராக இருந்தவர்கள் கூட 3 பேர் இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. ஏன்? அவர்களுக்கு தெரியும், நாம் இந்த தேர்தலில் போட்டியிட்டால் படுதோல்வி அடைந்து விடுவோம் என்று தேர்தலிலிருந்து பின்வாங்கிவிட்டார்கள். கிட்டத்தட்ட 63 பழைய முகங்கள் தேர்தலில் போட்டியிடாமல் தவிர்ந்து கொண்டார்கள். தேர்தலில் போட்டியிட்ட பழைய முகங்கள் பலர் தோல்வியை தழுவியிருக்கின்றார்கள். 63 பேர் பழைய முகங்கள் தேர்தலில் போட்டியிடவில்லை. 3 ஜனாதிபதி உட்பட பழைய முகங்கள் 63 பேர் போட்டியிடவில்லை. நான் நினைக்கின்ற முன்னாள் சபாநாயகர் அவர்களும் போட்டியிடவில்லை என்பதாகத்தான் நான் நினைக்கின்றேன். போட்டியிட்டால் அவரும் தோல்வியை தழுவியிருப்பார். ஏதோ கண்ணியமான முறையில் அவர் போட்டியிடாமல் தவிர்ந்திருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, 2024-11-10 பிரசிடென்ட் ஒரு மேடையில் பேசியிருக்கிறார். මේ සැරේ දිනන්න ඕනේ දිනිල්ලක් අනිත් අයගේ ඇහැ කඳුළු වෙන්න අඬන්න, அதாவது அடுத்தவங்களோட கண்களில் இருந்து கண்ணீர் வடிய, அடுத்தவங்க அழுவுறத்துக்கு ஏற்ப அந்த அளவுக்கு நாங்கள் வெற்றி அடைய வேண்டும். அடுத்தவங்க பார்த்து கண்ணீர் வடிக்கணும், அடுத்தவங்க பார்த்து எங்களோட வெற்றியை பார்த்து அழணும், அந்த அளவுக்கு நாங்கள் வெற்றி கொண்டாடணும் என்று சொன்னார். அதாவது அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்களை எங்களுடைய கட்சி வெல்ல வேண்டும் என்று சொல்லுவார். அன்புக்குரியவர்களே, நான் இன்னும் ஒன்றை சொல்லுகின்றேன். அதாவது இந்த தேர்தலில் போட்டியிட்ட பல முகங்கள் தோல்வியை தழுவியிருக்கின்றார்கள். எங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டம் சிவநேசதுரை சந்திரகாந்தன், அதாவது அன்பாக சொல்வார்கள் பிள்ளையான் என்று, அவர் படுதோல்வி அடைந்திருக்கின்றார். கம்பஹா மாவட்டத்தைச் சேர்ந்த பிரசன்ன ரணவீர, அவரும் படுதோல்வி அடைந்திருக்கின்றார். அதே போன்று ரத்னபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த பிரேமலால் ஜெயசேகர, அவரும் தோல்வியை தழுவியிருக்கின்றார். அதே போன்று அருந்திக பெர்னாண்டோ, எப்படியெல்லாம் குத்து போட்டவர்கள் அருந்திக பெர்னாண்டோ, புத்தளம் மாவட்டம், இவரும் தோல்வியை தழுவியிருக்கின்றார். எங்களுக்கு தெரியும் சௌக்கியமதி, அதாவது health minister, former health minister, former සෞඛ්‍ය ඇමති, හිටපු සෞඛ්‍ය ඇමති, රත්නපුර டிஸ்ட்ரிக்ட் பவித்ரா வன்னியாராச்சி, මළ සිරුරුව அதாவது எங்களுடைய மரணித்த கோவிடின் மூலமாக மரணித்த உடல்களை அடக்கம் செய்வதற்கு தர முடியாது என்று போராடிய சுகாதார அமைச்சர் படு தோல்வி ரத்னபுரம் மாவட்டத்தில் தழுவிருக்கின்றார். அதே போன்று குருநாகல மாவட்டம் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ, எங்களுக்கு தெரியும் எவ்வளோ அட்டகாசங்கள், எவ்வளோ அநியாயங்கள், எவ்வளோ அட்டூழியங்கள், எவ்வளோ விடயங்களை எல்லாம் செய்தவர்கள் படுதோல்வி அடைந்திருக்கின்றார்கள். அதே போன்று அனுராதபுரம் மாவட்டம் சந்திரசேன, அதே போன்று அனுராதபுரம் மாவட்டம் துமிந்த திசாநாயக்கர், இவர்கள் அனைவரும் படுதோல்வியை தழுவியிருக்கின்றார்கள். அதே போன்று களுத்துறை மாவட்டம் ரொசான் ரணசிங்க, அதே போன்று பிரமித்த பண்டார தென்னக்கோன் மாத்தள மாவட்டம், அதே போன்று ரோஹண திசாநாயக்க மாத்தள மாவட்டம், சசேந்திர ராஜபக்ச சமல் ராஜபக்ச அவருடைய மகன் என்று நினைக்கின்றேன், அவரும் மொனராகல படுதோல்வியை தழுவியிருக்கின்றார். அதாவது පොල් පාලනය නැති කරලා තියෙනවා. அதே போல் நிபுண ரணவக்க மாத்தர மாவட்டம், அதே போன்று காஞ்சன விஜயசேகர, நான் நினைக்கிறேன் காஞ்சன விஜயசேகர எரிபொருள் அமைச்சராக இருந்தவர், மாத்தர மாவட்டம், இவரும் படுதோல்வி அடைந்திருக்கின்றார், தேர்தலில் போட்டியிட்டு படுதோல்வி அடைந்திருக்கின்றார். அதே போன்று தஹம் திசாநாயக்க பொலன்னறுவ மாவட்டம், அதே போன்று மஹிந்த அமரவீர ஹம்பாந்தோட்டை மாவட்டம், இவங்கெல்லாம் பெரிய கூத்து போட்டவங்க தான் பாராளுமன்றத்தில், படுதோல்வி அடைந்திருக்கின்றார்கள். அதே போன்று ரமேஷ் பத்திரன காலி மாவட்டம், அதே போன்று மனுஷ்ய நாணயக்கார HJபியில் இருந்து கொண்டு களவால அப்படியே எங்கே போனார்? சிலிண்டருக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு போய் சேர்ந்தார் மனுஷ்ய நாணயக்காரர், அவரும் அப்படியே படுதோல்வி சந்தித்து விட்டார். அதே போன்று உதய கம்மம்பில கொழும்பு மாவட்டம், இவரும் படுதோல்வி அடைந்து விட்டார். அதே போன்று கம்பஹா மாவட்டம் ரஞ்சன் ராமநாயக்க, ரஞ்சன் ராமநாயக்கையும் படுதோல்வியை தழுவிவிட்டார். அதே போன்று அதிகமாக பாராளுமன்றத்தில் பேசிய, அதிகமாக இவருடைய பேச்சுக்கள் அடிபடக்கூடிய ஒருவர் தான் நிமல் லன்சா, கம்பஹா மாவட்டம். அதே போன்று பிரசன்ன ரணவீர கம்பஹா மாவட்டம். அதே போன்று திலித் ஜெயவீர கம்பஹா மாவட்டம். ஹரிம் பெர்னாண்டோ பதுளை மாவட்டம். இப்படி பெரிய பெரிய முகங்கள், இப்படி பாராளுமன்றத்தில் பல வருடங்கள் இருந்தவர்கள் அனைவர்களும் முகவரியே இல்லாமல், எட்ரஸே இல்லாமல் போய்விட்டார்கள், அதாவது தோல்வியை தழுவிவிட்டார்கள். அதே போல் இன்னும் ஒன்றை நான் சொல்ல வேண்டும். MPP பெற்ற வாக்குகளும் MPP அதாவது கட்சிகள் பெற்ற வாக்குகள், கட்சிகள் பெற்ற ஆசனங்கள். MPP அதாவது தற்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதி அவருடைய கட்சி தேசிய மக்கள் சக்தி, அவர்கள் 141 ஆசனங்கள், அதாவது மாவட்ட ரீதியாக எலெக்டட் மெம்பர்ஸ் 141, அவர்களுடைய வாக்கு அளிக்கப்பட்ட வாக்குகளுக்கேற்ப 18 தேசிய பட்டியல், மொத்தம் 159 பாராளுமன்ற உறுப்பினர்களை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அளிக்கப்பட்ட வாக்குகள் 68,63,186 வாக்குகள். அதே போன்று HJB Samagi ஜன பலவேகய, அதாவது சஜித் பிரேமதாஸ் அவருடைய கட்சி, தேசிய ரீதியில் அதாவது 35 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார்கள் எலெக்டட் மெம்பர்ஸ். அதே போல் செலக்டட் மெம்பர்ஸ் அவருடைய வாக்குகளுக்கேற்ப 5 தேசிய பட்டியல் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. மொத்தமாக 40 பாராளுமன்ற உறுப்பினர்களை HJB பெற்றிருக்கின்றது. அவர்களுக்கு அளிக்கப்பட்ட வாக்குகள் 19,68,716 வாக்குகள். அதே போன்று தமிழரசு கட்சி 7 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. 7 ஆசனங்களுக்கேற்ப 7 ஆசனங்களுக்கு ஒரு நேஷனலிஸ்ட் தேசிய பட்டியல், மொத்தமாக 8 ஆசனங்களை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். அவர்கள் பெற்ற வாக்குகள் 2,57,813 வாக்குகள். அதே போல் நியூ டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட், அதாவது சிலிண்டர் ரணில் விக்ரமசிங்க அவருடைய புதிய கட்சி, 3 ஆசனங்கள் தேசிய அளவில் நாடளாவிய ரீதியில் அவருடைய கட்சிக்கு கிடைத்த போனஸ் ஆசனம் 2, மொத்தமாக 5 ஆசனங்களை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அளிக்கப்பட்ட வாக்குகள் 5,00,835 வாக்குகள். அதே போல் எங்களுக்கு தெரியும், பவுல் பாலன குடும்ப ஆட்சி செய்த SLPP, அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அந்த காலத்தில் எங்களுக்கு வாயை திறக்க முடியாத ஒரு காலம். அப்படியான ஒரு காலம், எப்படி சக்தியோடு எப்போடு அதிகாரத்தோடு எப்படியெல்லாம் வாழ்ந்தவர்கள் இன்று எந்த அளவுக்கு சென்று விட்டது அவருடைய கட்சி. அரசன் நன்று கொள்வான், அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும், எப்படியோ ஒரு பழமொழி சொல்லுவார்கள். அதை இந்த நேரத்தில் சரியாக மறந்துவிட்டேன். உண்மையிலே இறைவன் பனிஷ்மெண்ட்டை கொடுக்க வேண்டும் என்றால், கடவுள் பனிஷ்மெண்ட்டை கொடுக்க வேண்டும் என்றால் எப்படியான ஒரு கட்டத்திலேயும் பனிஷ்மெண்ட்டை கொடுக்கலாம். இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ்வுடைய பிடி கடுமையானது. எப்படியெல்லாம் அநியாயங்கள் அட்டகாசங்கள் எல்லாம் செய்தவர்கள், எப்படியான பிரச்சனையெல்லாம் இனவாதம் மதவாதம் எப்படியான பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணியவர்கள், நாடளாவிய ரீதியில் ரெண்டே ரெண்டு ஆசனம் அவர்களுக்கு கிடைத்த வாக்குகளுக்கு ஒரு போனஸ் ஆசனம் நேஷனலிஸ்ட். அவர்கள் நாடளாவிய ரீதியில் பெற்றுக்கொண்ட வாக்குகள் 3,50,429 வாக்குகள். அதே போல் SLMC Sri Lanka முஸ்லீம் காங்கிரஸ் 2 நாடளாவிய ரீதியில் 2 ஆசனங்கள், ஒரு தேசிய பட்டியல், மொத்தமாக 3 ஆசனங்கள். அவர்கள் நாடளாவிய ரீதியில் பெற்றுக்கொண்ட வாக்குகள் 87,038 வாக்குகள்.
சர்வஜன பலய என்று சொல்லக்கூடிய கட்சி ஒரு தேசிய பட்டியல். அவர்கள் நாடளாவிய ரீதியில் பெற்றுக்கொண்ட வாக்குகளுக்கேற்ப ஒரு தேசிய பட்டியல். எங்களுக்கு தெரியும், 2019 தேர்தல், 2020 தேர்தலை நான் நினைக்கிறேன். அதாவது சிலிண்டர் ரணில் விக்ரமசிங்க அவருடைய முன்னாள் ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவருடைய கட்சி எந்த விதமான ஆசனங்களையும் பெறவில்லை. அவர்கள் எந்த விதமான ஆசனங்களையும் பெறவில்லை. அதனால் அவர்களுக்கு கிடைத்த வாக்குகளுக்கு ஏற்ப அவர்களுக்கு ஒரு தேசிய பட்டியல் கிடைத்தது. 2 மாதங்களுக்கு பின்னால் தான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அந்த கட்சியின் மூலமாக தேசிய பட்டியல் மூலமாக சென்று ஜனாதிபதியாகின வரலாறு எங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். சர்வஜன பலய என்ற கட்சி அது ஒரு புதிய கட்சியாக இருக்கலாம். ஒரு தேசிய பட்டியல் அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் 1,78,006. அதே போல் UNP கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, அதற்கு ஒரு ஆசனம் 66,234 வாக்குகள். அதாவது UNPன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும், முன்னால் JR Jayewardene, அதே போல் யார் பிரேமதாச அவர்கள் அனைவர்களும் ஜனாதிபதியாக வந்த கட்சி தான் இந்த கட்சிகள். இப்பொழுது எந்த அளவுக்கு இந்த கட்சி சென்று விட்டது? நாடளாவிய ரீதியில் 66,234 நாலு வாக்குகள், வெறும் 1 லட்சம் கூட இல்லை ஒரு உறுப்பினர் அதுக்கு வேண்டி. அதே போல் சர்வஜன தேசிய தமிழ் முன்னணி ஒரு ஆசனம், அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் 65,382 வாக்குகள். அதே போல் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு ஆசனம், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஒரு ஆசனம், ஜஃப்னா இண்டிபெண்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஜஃப்னா இண்டிபெண்டன்ஸ் 17 அவர்கள் ஒரு ஆசனம், இலங்கை தொழிலாளர் கட்சி ஒரு ஆசனம். இப்படியாக மொத்தமாக பாராளுமன்றத்துக்கு, எங்களுடைய இலங்கை பாராளுமன்றத்துக்கு 225 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 225 தான் பாராளுமன்ற உறுப்பினர்கள். இப்படியாக பல கட்சிகளிலிருந்து ஒருவர், இருவர், மூன்று, மூவர், ஐவர் என்று 225 பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதில் விசேடம் என்னவென்றால், அரசாங்க உத்தியோகத்தர்கள், அதாவது இந்த ஜனாதிபதியின் மீது அதீத நம்பிக்கை வைத்து, இந்த கட்சியின் மீது அதீத நம்பிக்கை வைத்து 80 வீதமானவர்கள் அரசாங்க உத்தியோகத்தர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்திலும் தேசிய மக்கள் சக்தி போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று மலையகத்திலும் தேசிய மக்கள் கட்சியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கின்றார்கள், மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர. இந்த மாபெரிய வெற்றிக்கு மூவின மக்களும் வாக்களித்திருக்கின்றார்கள். அது எல்லோருக்கும் தெரியும். முஸ்லீம், தமிழ், சிங்கள, முஸ்லீம், தமிழ், சிங்களம் எல்லா இனத்தவர்களும் இந்த வெற்றிக்கு பங்களித்திருக்கின்றார்கள். ஜனாதிபதி, அதாவது இன்னும் ஒன்றை நான் ஞாபகப்படுத்த வேண்டும். ஜனாதிபதி தேர்தலில் ஏறத்தாழ 56,34,000 வாக்குகளை அனுரகுமார திசாநாயக் அவர்கள், எக்ஸலன்சி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பெற்றிருந்தார்கள். அதே போல் 2 மாதத்துக்கிடையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று 2 மாதத்துக்கு பின்னால் நடைபெற்றது தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 66,63,000 வாக்குகளை இந்த கட்சி MPP உடைய தேசிய மக்கள் சக்தி பெறுகின்றது. அப்படி என்றால் 2.5 மாதத்துக்குள்ளால எவ்வளவு வித்தியாசம், 12 லட்சம் வாக்குகள் அதிகமாக பெற்றுக்கொள்கின்றார்கள். அதே போன்று இவர்களுடைய வாக்குகள் அதிகரித்திருக்கின்றது. அதே போன்று SJB Samagi Jana Balawegaya, அதாவது சஜித் பிரேமதாஸ் அவருடைய கட்சி ஜனாதிபதி தேர்தலில் 43,63,000 வாக்குகள். பாராளுமன்ற தேர்தலில் வெறும் 19 லட்சம் வாக்குகள். எவ்வளவு வாக்குகள் சரிந்திருக்கின்றது. அதே போன்று கிட்டத்தட்ட 25 லட்சம் வாக்குகள் சரித்திருக்கின்றது. அதே போன்று சிலிண்டர் முன்னாள் ஜனாதிபதி எக்ஸலன்சி ரணில் விக்ரமசிங்க அவருடைய கட்சி வேறு 22 லட்சம் ஜனாதிபதி தேர்தலில். ஆனால் பாராளுமன்ற தேர்தலில் 5 லட்சம், வெறும் 5 லட்சம். அப்படி பார்க்கும் பொழுது 17 லட்சம் மிகவும் குறைந்திருக்கின்றது அவருடைய வாக்கு வங்கிகள். However, I want to gratitude to Excellency President because ඔබතුමා පවුල්වාදය නැති කරා. මිරිස් කුඩු වලින් පාර්ලිමේන්තුවේ සෙල්ලම් කරන අයව නැති කරා. පාසල් ළමයින්ට පාර්ලිමේන්තුවට යන්න බෑ. අසභ්‍ය වචන වලින් කතා කරන අයව නැති කරා. ඒකට මං මගේ පුද්ගලික අදහස් මං ස්තුති කරනවා ඔබතුමාට. கண்ணியத்துக்குரியவர்களே, உண்மையிலே பாராளுமன்றத்துக்கு சென்ற பாராளுமன்றங்களில் எங்களுடைய பாடசாலை பிள்ளைகளுக்கு, பாடசாலை மாணவ மாணவிகளுக்கு செல்ல முடியாத ஒரு சூழல். ஏன்? மிகவும் மோசமான வார்த்தைகளை கொண்டு அந்த பாராளுமன்றத்தில் பேசுவார்கள். அதே போல் மிளகாய்த்தூள், அதே போல் மிகவும் மோசமாக நடந்து கொண்ட பாராளுமன்றம் என்று சொன்னால் எங்களுடைய இலங்கை நாட்டு பாராளுமன்றம்தான். இதற்கு பிறகு அப்படியான ஒரு என்வயர்மெண்ட் இருக்காது. இதற்கு பிறகு இப்படியான ஒரு சூழல் நடைபெறாது என்று நான் நினைக்கின்றேன். இது ஒரு தூய்மையான பாராளுமன்றமாக, ஒரு நல்ல பாராளுமன்றமாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். நல்ல முறையில் இலங்கையை கொண்டு செல்ல வேண்டும், இலங்கையை நடத்த வேண்டும், மக்களுடைய சுமைகளை குறைக்க வேண்டும், மக்களுடைய பாரத்தை குறைக்க வேண்டும், அதே போல மக்களுடைய பொருளாதார சுமைகளை குறைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் மக்கள் பல, அதாவது இந்த ஜனாதிபதியின் மீது, இந்த கட்சியின் மீது பல அதீத நம்பிக்கை வைத்துத்தான் நன்றாக செய்வார், நல்லாக செய்வார், அதே போல பாரங்களை குறைப்பார், பொருள்களுடைய விலைகளை, சாமான்களுடைய விலைகளை இந்த ஜனாதிபதி, இந்த கட்சி வந்தால் குறைப்பார்கள், அதே போல் இந்த ஒன்றுமை இருக்காது, எல்லா மக்களையும் சமமாக நடத்துவார்கள் என்று தான் இந்த கட்சிக்கு தமிழ் முஸ்லீம் சிறுபான்மை மைனாரிட்டி பீப்புள் வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றாக செய்வதற்கு நாங்கள் இடமளிப்போம். நன்றாக செய்வதற்கு, நாட்டை கொண்டு செல்வதற்கு நாங்களும் சப்போர்ட் பண்ணுவோம். முஸ்லீம்கள் என்ற போர்வையில், முஸ்லீம்கள் என்ற ரீதியில், சிறுபான்மை என்ற ரீதியில், minority, as a minority, நாங்கள் ஒரு சிறுபான்மை என்ற ரீதியில் நாங்கள் எங்களால் முடியுமான we will support for our new president, our new cabinet. Okay, ஜசாக்குமுல்லா ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களோடு விடை பெறுகின்றேன். அதாவது இந்த வீடியோ பிடித்திருந்தால் இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னுடைய யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பேட் கமெண்ட் பண்ணக்கூடியவர்கள் பண்ண வேண்டாம். நல்ல முறையில் கமெண்ட் பண்ணக்கூடியவர்கள் நல்ல கமெண்ட்களை இடுங்கள். எப்படியான விடயங்களை பேச வேண்டும் என்றெல்லாம் கமெண்ட் பண்ணலாம் என்று சொல்லி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.